சென்னையிலேருந்து மா வைஷ்ணவி தேவி இது எங்கே இருக்குன்னா, jammu காஷ்மீர்லேருந்து கத்ராங்கிற ஊருக்கு போகணும். கத்ரால அந்த கோவில் இருக்கு. மலை மேல சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் நடக்கணும். அதை பத்தி உங்களுக்கு சொல்லதான் வீடியோ. வாங்க வீடியோவுக்கு போகலாம். உங்க சென்னையிலேருந்து கத்ராவுக்கு போறதுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு 2000 ரூபாயில போயிட்டு வந்துக்கலாங்க. போறதுக்கு 920 ரூபாய், வர்றதுக்கு 920 ரூபாய், அங்கேருந்து ஆட்டோவுக்கு ஒரு 50 ரூபாய், அவ்வளோதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஆனா இதுல அட்வான்டேஜும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. ட்ரெயின்ல வர்றதுக்கு என்னன்னா 70% நமக்கு எக்கனாமிக்கலா 2000 ரூபாய் தான் செலவாகுது. டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்து ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு ட்ரெயின். நம்ம ட்ரெயின்ல போறதுனால சில குறைபாடுகள்லாம் இருக்கு. என்னன்னா, நம்ம இங்கிருந்து நார்த் சைடுக்கு போறோம்னா ஸ்லீப்பர் கோச்சில நான் ஏசியில புக் பண்ணாதீங்க தயவு செய்து. யாருமே ஏசியில புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஏசியில போனோம்னா வடநாட்டை பொறுத்த வரைக்கும் பஸ் டிராவல் அங்க ரொம்ப கம்மி தான். எல்லாருமே ட்ரெயின்ல தான் போறாங்க. ஆஃப்டர் 6 o'clock 4 o'clock அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போறவங்க, வேலைக்கு போறவங்க எல்லாரும் வந்து ட்ரெயின்ல ஏறிடுறாங்க. நம்ம வந்து ஸ்லீப்பர் கோச் எடுத்தாலும் ஸ்லீப்பர் எடுத்தாலும் நம்மளால படுத்துட்டு வர முடியல, உட்காந்துட்டு வர முடியல. ரெண்டாவது ஒரு சீட்ல 3 பேர் தான் உட்காரணும். ஆனா ஒரு சீட்ல 5 பேர் 6 பேர் உட்காடுறாங்க. ஒண்ணுமே கேட்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து பழக்கமாயி போச்சு. நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருந்து நம்ம பஸ் வசதி நிறைய இருக்கு. அதனால நம்ம வந்து ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ண முடியாது யாருமே. ஆனா அங்க வந்து ட்ரெயினை தான் நம்பி இருக்கிறாங்க வடநாட்டை பொறுத்த வரைக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி ஏறுறதுனால அதுதான் நம்மளுக்கு அசௌகரியமா இருக்கு katra போறதுக்கு. கட்ரான்னு இல்ல, வடநாட்டுல போறதுனாலே நீங்க ஏசியில புக் பண்ணி போறதுதான் எக்கனாமிக்கலா போறது பெஸ்டா இருக்கும். நிறைய அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மணி வந்து ரொம்ப குறையுது. ஃபார் எக்ஸாம்பிள் இதே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சென்னையில இருந்து நேரடி ட்ரெயின் கட்ராக்கு இருக்கு, jammu காஷ்மீருக்கு 920 ரூபா. 920 ரூபா பிளஸ் வந்து அந்த katra ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நம்ம வந்து மலை அடிவாரம் போறதுக்கு 50 ரூபா ஆட்டோக்கு இவ்வளவுதாங்க ஆகுது. மற்றபடி டிஃபன் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு ரீசனபிளா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்படி நீங்க சாப்பிடணும்னா தேவஸ்தானமே கேன்டீன்லாம் வச்சிருக்கிறாங்க, அங்க நீங்க சாப்பிடலாம். இப்போ வந்து இந்த கட்ராவை பத்தி ஒரு சின்ன ஒரு இதை வீடியோவா எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் நான் வந்து தனியார் வந்து ஐஆர்டிசியில் ரூம் புக் பண்ணி எடுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி தான் இது. டபுள் பெட்ரூம். நானும் என் பையன் தான் வந்துட்டுருக்கோம். ரெண்டு பேருமே ஏதாவது தனியாக தான் வந்துருக்கோம். இப்போ ஐஆர்டிசியில தான் ரூம் புக் பண்ணிருக்கோம். 1600 ரூபா ஆகுதுங்க இது. மற்றபடி வேற எந்த செலவும் எங்களுக்கு கிடையாது. வாங்க நம்ம அந்த கட்ராவை பத்தி பார்க்கலாம். நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவும் மலை மேல இருந்து எடுத்து நான் போடுறேன். நான் இன்னைக்கு katra எப்படி இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கு, அதுக்குள்ளார ஐஆர்டிசி ரூம் எல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய யாத்ரா கார்டு இதை வச்சுதான் நான் மேலே போகிறேன். வாங்க போகிறேன். மேலே மலையிலிருந்து காட்டுறேன்.